வணக்கம். வந்து என்னுடைய காணொளியில் நீங்கள் பார்க்க போகிறது நோர்வேன்ற சுதந்திர தின நிகழ்வு எப்படி நடக்குன்னு சொல்லி ஸ்திரண்டாவில் இது ஒரு வாகனத்தில் ஏழு மணி நேரம் இப்போ ஒலி எழுப்பி மக்களை எழுப்பி கொண்டு போயினும் ஒரு குரூப்பாவே. அதனைத் தொடர்ந்து சரியாக பதினோரு மணி நான் இப்போ ஒரு முதியோர் இல்லத்துக்கு முன்பாகத்தான் வந்து நிற்கிறேன். இந்த ஸ்திரண்டாவில் ரெண்டு முதியோர் இல்லம் இருக்குது. இது ஒரு முதியோர் இல்லம். முதியோர்களை கௌரவிக்கிற விதமாகவும் இந்த முதியோர் இல்லத்துக்கு முன்பாகத்தான் இந்த அணிவகுப்பு ஆரம்பமாக இருக்குது. மக்களும் திரண்டு வந்து கொண்டே இருக்கினும் பதினொன்றரைக்கு சரியாக இந்த அணிவகுப்பு ஆரம்பமாக இருக்குது. இந்த அணிவகுப்பில் போலீஸ் உத்தியோகத்தர் உட்பட அஞ்சு பேர் நோர்வேயின் தேசிய கொடியை தாங்கி பேண்ட் வாத்தியம் இசைக்க, பாலர் பாடசாலை மாணவர்கள், மேல் வகுப்பு மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என்று சொல்லி எல்லாருமே ஒன்று திரண்டு இந்த அணிவகுப்பில் போக போயினோம். அதை விட மூன்று வெடி முழக்கம் முழங்கியதும் தேசிய கீதம் இசைக்க இருக்கினோம். இந்த தேசிய கீதத்தை தொடர்ந்து அணிவகுப்பு ஆரம்பமாகுது. இந்த ஸ்திரண்டாவில் நாலு பாலர் பாடசாலை இருக்குது. அந்த நாலு பாடசாலை கொடிகளையும் தாங்கியே பாடசாலை மாணவர்கள் குரூப் குரூப்பாகவே உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த காணொளியில். அரசாங்க பாலர் பாடசாலையும் இருக்குது, ப்ரைவேட் பாலர் பாடசாலையும் இதில் நடந்து வருவினம் இந்த அணிவகுப்பில். அதை மாதிரி நோர்வேன்ற நேஷனல் உடுப்பும் உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். பார்க்குறதுக்கு காக்கி உடுப்பு மாதிரி இருக்கும். பெண்கள் இதில் கொடி தாங்கி கொண்டு நிற்கிறவாவில் ஃபுல்லாக போட்டிருக்கிறா கவுன் உண்டு, அதுதான் அந்த நேஷனல் உடுப்பு. அதுலேயே ஒவ்வொரு இடங்களுக்கு ஒவ்வொரு கலர் மாறுபடும். இவ இதில் கருப்பு போட்டிருக்கிறா ஸ்திரண்டா நான் இருக்கிற இடத்து உடுப்பு அது. அதை மாதிரி ஒவ்வொரு இடங்களுக்கு ஒவ்வொரு கலர்கள் மாறுபடும். ப்ரௌன் கலர், பச்சை கலர், சிவப்பு கலர், மெரூன் கலர், செம் மஞ்சள் என்று சொல்லி ஒவ்வொரு கலரில் வித்தியாசப்படும். அதையும் இந்த காணொளியில் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படியான வித்தியாசமான சில காணொளிகள் நீங்கள் பார்க்கணுமென்னு சொன்னால் என்னுடைய சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்க. காணொளி பிடிச்சிருந்தால் நண்பர்களோட பகிர்ந்து விடுங்க. இப்போ இந்த அணிவகுப்பும் ஆரம்பமாகி போய்கொண்டிருக்கணும். தொடர்ந்து என்னுடைய காணொளியை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கோ. இதில் இந்த நேஷ்னல் உடுப்பு சொன்ன நான் பச்சை கோட் கலரில் ஒரு அண்ணா ஒரு ஆள் தொப்பியோட வர்றார். அவற்றை காலில் சொக்ஸ் பாருங்க, கால் தெரியாமல் சொக்ஸ் அணிஞ்சு ஜீன்ஸு அரைவாசிக்கு முழங்காலோட இருக்கும், மேலே கோட் ஷர்ட்டுக்கு மேலால் கோட் போட்டிருப்பினோம். அப்படி அது கலர் மாறும் ஆண்களுக்கு. பெண்களுக்கு ஃபுல் உடுப்பாக இருக்கும், அதுலேயும் கோட் இருக்கும்.
ஷர்ட்டுக்கு மேலாலேயே கலருங்க ஒரு அக்கா ஒரு ஆள் செக் சட்டையோட வர்றா, அது ஒரு இடத்தான். ஆனால் அவைகள் இடங்கள் மாறி இப்போ இருந்தாலும் தங்களுடைய நேஷனல் உடுப்புகள் மாற்றாமல் அவை பாவிச்சு கொண்டிருப்பினோம். அதில் அவைகளை பார்த்தாலே தெரியுமா இவைகள் இந்த இடத்து ஆக்கள்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான கலை நிகழ்வுகளில் அந்த யூனிஃபார்மை நேஷனல் உடுப்பை வச்சே அவைகள் இந்த இடத்துல இந்த இடத்துக்கான ஆக்கள்னு சொல்லி அவதானிக்கக்கூடியது அறியக்கூடியதாகவும் இலகுவாக இருக்கும். இந்த ஊர்வலம் இப்படியே நடந்து போய் அடுத்த முதியோர் இல்லத்து இடத்துக்கும் போக போகுது. அந்த முதியோர் இல்லத்திலே நிறைய பேர் வெளியில் காவல் பார்த்து கொண்டிருப்பினும் இப்போ அணிவகுப்பு போகைக்குள்ளே அவை மிகவுமே சந்தோஷத்தோட கொடிகளை அசைச்சு தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருப்பினும். இன்றைய நாள் அவைக்கும் மிகவுமே சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறதால. இதில் இடது பக்கமாக முதியோர் இல்லமும் வலது பக்கம் கல்லில் அமர்ந்திருக்கிறது நீலம் சிவப்புன்னு சொல்லி உடுப்போட இருக்கிறவே சுதந்திர பறவைகள். அவைக்கும் இன்றைய நாள் விசேஷ நாள். நீலத்தோட இருக்கிறவே தொழிலுக்காக படிக்கிறவே, சிவப்போட இருக்கிறவே அடுத்தடுத்த வருடங்கள் மீண்டும் படிப்புகள் தொடர இருக்கிறார்கள். இஞ்சில பாருங்க, முதியோர்கள் தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொடிகளை கையில் அசைச்சபடி காத்திருக்கினம். இவைகள் எல்லாரும் எங்களை மாதிரி இளம் வயசில் இருந்திருப்பினும் சுதந்திரம் கிடைக்க இப்போ முதியோர் இல்லத்தில் தங்களுடைய காலங்களை கழிக்கினும். அவையையும் இன்றைய நாளில் கௌரவப்படுத்தி அவைக்கும் சந்தோஷம் கொடுக்குற மாதிரி தான் இந்த இடத்துல சிறிது நேரம் இவ்விடத்தை நின்றே கீதம் இசைச்சு பேண்ட் வாத்தியமும் இசைக்கப்படுது. அவைக்கும் மிகவுமே சந்தோஷமாக இருக்கும். அவை இருக்கிற இடம்தான் இது. பெரிய ஒரு இடத்துல பிரிவு பிரிவாக இருக்கினம் ஒவ்வொருத்தரும். முன்னுக்காவே நான் இந்த சென்டருக்கு வந்து சேர்ந்துட்டேன். அணிவகுப்பு இப்போ தான் வந்து கொண்டிருக்கினோம். அதை விட அணிவகுப்பு இல்லாமலே பாருங்க இந்த இடத்துல எவ்வளவு மக்கள் திரளாக பார்த்து கொண்டு நிற்கினோம். இந்த இடம் கலை நிகழ்வுகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற இடம்தான். இதுதான் சென்டர், ஸ்திரண்டாவின் பொது நிகழ்வுகள் நடக்கிற இடம். அவடத்துக்கு இப்போ இந்த அணிவகுப்புல கலந்து கொள்கிற எல்லாரும் வந்ததும் சும்மா பார்க்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் திரளாக பார்க்கக்குள்ள ஒரு சந்தோஷமான நாளாகவும் இருக்கும். அதை விட இன்றைய நாள் நல்ல வெயிலும் நல்லா இருக்கும். சென்ற வருடம் சரியான குளிராக இருந்தது. மக்கள் நின்று பார்க்குறதுக்கெல்லாம் இந்த கலை நிகழ்வுகளை பார்க்குறதுக்கே சிரமப்பட்டவை, அப்படி குளிராக இருந்தது. இந்த வருஷம் கொடுத்து வச்ச நாங்கள் மிகவுமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும்.
எல்லாரும் இப்போ வந்ததும் இந்த கதிரைகள் வெறிச்சோடி போய் இருக்குது. எல்லாம் ரெடியாக்கி வச்சிருக்கணும். இப்போ எல்லாமே ஃபுல்லாகி அப்படியே பார்க்குறதுக்கு மகிழ்வாக இருக்குது. அலை திரண்ட கடல் மாதிரி மக்கள் கூட்டமாகவே வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருப்பினும் அங்கங்கே பாருங்கோ, இதுதான் மேடை அமைச்சிருக்கணும் நிகழ்வுக்காக. கலை நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கு. அதை விட டீ கடை, கேக்குகள், ஐஸ்கிரீமுகள்னு சொல்லி கடைகளும் சும்மா பெட்டி கடைகள் வாகனங்கள்லேயே வச்சு நடத்தி கொண்டிருக்கணும். மக்களும் சந்தோஷமாக இன்றைய நாள் என்ஜாய் பண்ணி கொண்டாடி கொண்டிருக்கணும். அடுத்ததாக விளையாட்டுகள் நடக்கிற இடத்துக்கு கொண்டே காட்டுறேன், வாங்க போவோம். இந்தியாவில் இவைக்கு சாக்கோட்டம் நடக்குது. வெற்றி தோல்வி என்று அறிவிக்க மாட்டினோம். பங்கு பெற்ற எல்லா பிள்ளைகளுக்குமே இனிப்புகள் தான் சும்மா கொடுத்து சந்தோஷப்படுத்துவினோம். அதை மாதிரி பல்வேறு விதமான விளையாட்டுகள். இந்தியாவில் தேசிக்காய் கரண்டி நாங்கள் விளையாடுற மாதிரி உருளைக்கிழங்கு கரண்டியை கையிலேயே கொண்டு போகிற மாதிரி வாயில் வச்சும் விளையாடுறவே இதில் வித்தியாசமாக இருக்குது. அதை மாதிரி இதில் தகர சின்னுகளை அடுக்கிட்டு ஏம் பண்ணி எறிஞ்சு முழு சின்னுகளையும் யார் விழுத்தீனம்ன்றது அவைக்கு பாயிண்ட்ஸ் மாதிரி. அங்காலே இன்னும் ஒரு விளையாட்டும் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். சின்ன சின்ன விளையாட்டுகள் வித்தியாசமாக இதில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதில் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸுக்கு நேரேயே இதில் வளையல்களை கொழுவி விழுத்துற மாதிரி யார் இதில் எடுக்கணுமோ அவை இந்த பாயிண்ட்ஸுகள் பார்ப்பினோம். எல்லாருக்குமே இனிப்புகள் கொடுத்து சந்தோஷமாக கடைகள்லையும் வேண்டி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணினோம். இந்த காணொலியை நானும் இதோட முடிச்சுட்டு என் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. பாய் பாய்.